வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை சவரனுக்கு 1800 ரூபாய் அப்படின்னு விலை உயர்ந்து காணப்படுற விலை இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து 108 ரூபாவாக காணப்பட்டது. கடைசியாக ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 3 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 3000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோடு காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் 111, 10 கிராமோட விலை 1110 காணப்படுற விலை, ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,11,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு 240 ரூபாய், சவரனுக்கு 1920 ரூபாய், ஆல்மோஸ்ட் 2000 விலை உயர்ந்து காணப்படுற வேலையில இந்த விலை உயர்வின் காரணமாக 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9742, 8 கிராம் 77,936 காணப்படுற வேலையில 10 கிராமோட விலை 97,420 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு இன்னைக்கு மட்டுமே 220 ரூபாயும் சவரனுக்கு 1760 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற வேலையில் இந்த 22 கிராம் தங்கத்தின் விலையானது இந்த விலையேற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் 8930, 8 கிராம் 71,440 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 89,300 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.